ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் மார்னிங்கே வந்து நாங்கள் வந்து ஹார்பர் போயிருந்தோம், குளச்சல் ஹார்பர். ஹார்பர் போயிட்டு பார்த்தா என்ன மீன் எடுக்கலான்னு பார்த்தோன்னா மீன் ஃபுல்லாக எல்லாமே வந்து கனவை மட்டும்தான் பட்டிருந்துச்சு. ஃபுல்லாக கனவத்துக்கு வந்து ஏலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சொல்லிட்டு கனவைக்கு ஏலம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அப்படி போயிட்டு இருந்தோமா, சரி அவங்க எங்களுக்கு ஒரு பை நிறைய கனவை கொடுத்தாங்க. சரி கொஞ்சம் கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் வந்து தனியாக ஒதுக்கி வச்சுருந்தேன். ஃப்ரீசரில் வச்சுருந்த மீனை மட்டும் எடுத்து ஈவினிங் சமைக்கலாம்னு சொல்லிட்டு அதை அதுக்கப்புறமா எடுத்து அதுக்கு உள்ளே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண இருந்து அதையும் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு மீனை பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி அதுக்கப்புறமா வந்து மீனை வந்து கரெக்டாக ஒரு ஃபார்முலாவில் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா மீனையும் வந்து கரெக்டாக ஒரு ஃபார்முலாவில் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமை சமைச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு இந்த கனவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட், அதில் வந்து இஞ்சி அதுக்கப்புறமா வந்து வத்தல் மிளகு பூண்டு போட்டுட்டு அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சதை வந்து கறிவேப்பிலையும் போட்டுட்டு கடுகு வறுத்துட்டு அதை வந்து தவால போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் அப்படியே கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கனவாயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த நம்ம அரைச்சி போட்டது மட்டும் கொஞ்சம் அதில் பிடிக்கிறது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உப்பு சால்ட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பெருஞ்சீரகம் ஃபஸ்ட்டு அந்த பெருஞ்சீரக பொடி அதான் மெயின், அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மிளகு பொடி அதையும் போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த மஞ்சத்தூள் அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சரி அதை மூடி வச்சுட்டா போதும். அது கொஞ்சம் அந்த வாட்டர் மட்டும் கொஞ்சம் நல்லா கம்மியாகணும், நல்லா வற்றணும். அது வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்டால் போதும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிண்டி விட்டு லாஸ்ட்டில் வந்து நம்ம புதினா இலையை போட்டுட்டு எடுத்து வச்சு அப்படி பார்த்தேன்னா செம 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 லெவலில் இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. அதை எடுத்து அப்படி லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தா டேஸ்ட் வேறு லெவல்.